ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to TNPSC Ulagam. நம்ம இன்றைக்கி இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, மைசூர் போர். ஆல்ரெடி நம்ம வந்து கர்நாடக போர் பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் நம்ம மைசூர் போர் பார்க்கலாம். இதுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம வந்து மராத்தியர்கள் போர் பார்க்கலாம். ஓகேவா? இது வந்து 8th புக்கில் இருக்குது மைசூர் போர். அதுக்கு முன்னாடி தினமொரு திருக்குறள். இன்றைக்கி நம்ம என்ன திருக்குறள் பார்க்க போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, இடுக்கண் அழியாமை அப்படிங்கிற ஒரு அதிகாரத்திலிருந்து ஒரு திருக்குறள், அழகான ஒரு திருக்குறள் பார்க்கலாம். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். இடும்பைனா என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா துன்பம். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், துன்பம் வந்தபோது வருந்தி கலங்காமல் இருக்கிறவர் அந்த துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கி அதனையே வென்று விடுவாங்களாம். யாரை? துன்பத்தையே வென்று விடுவாங்களாம். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், துன்பத்தை வென்று விடுவாங்க, துன்பத்தை வென்று விடுவாங்க. எப்போ? அந்த இடும்பைக்கு இடும்பை படாதவர். துன்பம் வரும்போது கலங்கி நிற்காதவங்க அந்த துன்பத்துக்கே துன்பத்தை உண்டாக்குவாங்க. ஓகேவா? நம்ம வந்து துன்பம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதுக்காக உட்காந்து வருந்தி ஃபீல் பண்ணி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அந்த துன்பத்தை எதிர்கொள்கிறதுக்கு நம்ம என்ன முயற்சி பண்ணணுமோ அந்த முயற்சி பண்ணணும்னா அந்த துன்பம் நம்மளை விட்டு ஓடி போகும் அப்படின்னு தான் அழகாக சொல்கிறார் திருவள்ளுவர். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். துன்பம் வரும்போது வருந்தி கலங்காதவர் அந்த துன்பத்துக்கே துன்பம் உண்டாக்கி அந்த துன்பத்தை வென்று விடுவார். ஓகேவா? வாங்க நம்ம இன்னைக்கு கிளாஸ்க்கு போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம மைசூர் போர் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி கர்நாடக போர் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதை வந்து பார்க்காதவங்க பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். இன்றைக்கி மைசூருக்கும் ஆங்கிலேயர் மைசூரில் ஹைதர் அலி, திப்பு சுல்தான் வந்து வருவாங்க. அவங்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் நடந்த போர் எப்படி, அதில் எத்தனை போர் நடந்துச்சு எல்லாமே நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஓகேவா? பாருங்கள், மைசூரும் ஆங்கிலேய ஆட்சி விரிவாக்கத்தின் எதிர்ப்பும். ஹைதர் அலியின் தலைமையில் மைசூர் சமஸ்தானம் தென்னிந்திய வரலாற்றில் மிகப்பெரிய எழுச்சி பெற்றது. மைசூர்னாலே நம்மளுக்கு உடனே ஞாபகம் வர்றது வந்து ஹைதர் அலி, திப்பு சுல்தான். திப்பு சுல்தான், ஹைதர் அலி ரெண்டு பேர் மட்டும் தான் வருவாங்க. ஓகேவா? இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சி விரிவாக்கத்துக்கு எதிராக இவங்க ரெண்டு பேருமே முக்கிய பங்கு வகித்தாங்க. எந்த ரெண்டு பேரும்? ஹைதர் அலியும் திப்பு சுல்தானும். ஹைதர் அலி வந்து அப்பா, அவர் இறந்ததுக்கப்புறம் திப்பு சுல்தான் வந்திருப்பார். இவங்க ரெண்டு பேருமே ஆங்கிலேய ஆட்சி நம்ம இந்தியாவில் விரிவாகிறதுக்கு ரொம்ப எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அது மூலமாக நடந்த போர் தான் இந்த ஆங்கிலேயர்களுக்கும் மைசூர்காரங்களுக்கும் நடந்த போர். ஓகேவா? இருவரும் வீர தீரத்துடன் ஆங்கிலேயரை எதிர்த்தனர். 1761இல் ஹைதர் அலி மைசூர் சமஸ்தானத்தை உண்மையான ஆட்சியாளரானார். அவர் எப்போ ஆட்சிக்கு வர்றாருன்னா 1761இல் வராரு. இவர் வந்து ஆங்கிலேயர்களுக்கு வலிமை மிக்க ஒரு எதிரியாகவே இருக்கிறார். யார்? ஹைதர் அலி.
எப்பவுமே வந்து ஃப்ரெஞ்சுக்காரங்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் தான் போட்டி வந்துகிட்ருக்கும். அதே மாதிரி இப்போ இதில் வந்து ஆங்கிலேயர்களுக்கும் ஹைதர் அலிக்கும் பிரச்சனை வருது. அப்போ ஹைதர் அலி கூட யார் இருப்பாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா எப்போவுமே ஃப்ரெஞ்சுக்காரங்க தான் அவங்க கூட இருப்பாங்க. ஓகேவா? இதுதான் வந்து முதல் மைசூர் போர் வர்றதுக்கே காரணமாக இருக்குது. முதல் மைசூர் போர் மொத்தம் 4 மைசூர் போர் இருக்குது. அதோட இயர்ஸ் பார்த்துடலாம். மைசூர் போர்கள் 4 இருக்குது. முதல் ஆங்கிலேய மைசூர் போர் 1767லேருந்து 69 வரை 2 வருஷம் நடந்திருக்கு. அடுத்து ரெண்டாம் மைசூர் போர் வந்து 80லேருந்து 84 வரை, இது 4 வருஷம் நடந்திருக்கு. இதில் தான் வந்து ஹைதர் அலி இறந்து போயிடுவார். அவருக்கு வந்து கேன்சர் இருக்கும், அதனால் இறந்துருவார். மூன்றாம் மைசூர் போர் 90லேருந்து 92 வரை 2 வருஷம் நடக்கும். இதில் வந்து திப்பு சுல்தான் வந்துடுவார். நான்காம் மைசூர் போர் 99. இதோட வந்து மைசூர் போரே முடிவுக்கு வந்துடும். சரியா? ஃபஸ்ட்டு மைசூர் போர் அதோட ஓவராலாக அதோட ஸ்டோரி சொல்லிடுறேன். இதுக்கான என்ன காரணம், ஃபஸ்ட்டு மைசூர் போர் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஹைதர் அலியோட வளர்ச்சி, அவரோட வளர்ச்சி, அப்புறம் அவர் வந்து ஃப்ரெஞ்சுக்காரர்களோட நல்ல நட்புறவில் இருப்பார். இது வந்து அந்த ஆங்கிலேயர்களுக்கு பொறுக்காது. அதனால வரக்கூடிய சண்டை தான் முதலாம் ஆங்கிலேய மைசூர் போர் 1767லேருந்து 69 வரை. இதில் வந்து ஆங்கிலேயர்கள், மராத்தியர்கள், ஹைதராபாத் நிசாம் இவங்க 3 பேரும் ஒரு கூட்டணி. ஹைதர் அலி மட்டும் தனியாக இருப்பாங்க. ஹைதர் அலிக்கு எதிராக இவங்க 3 பேரும் கூட்டணியை உருவாக்கி எப்போவுமே இவங்கள்ட்ட சண்டைக்கு வருவாங்க. இதில் வந்து இந்த போரில் ஆங்கிலேயர்களுக்கு தலைமை தாங்குறவங்க யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா ஜோசப் ஸ்மித் அப்படிங்கிறவங்க தான் ஆங்கிலேயருக்கு தலைமை தாங்குவாங்க. இதில் சண்டை நடக்குது. சண்டையில் வந்து ஹைதர் அலி தான் வின் பண்ணுவார். இந்த முதலாம் மைசூர் போரில் ஹைதர் அலி வின் பண்ணுவார். ஹைதர் அலி 1767 வந்து மங்களூரை கைப்பற்றுவார். 1767 வந்து மங்களூரை கைப்பற்றுவார். அப்புறம் வந்து 1769 வந்து மதராஸை கைப்பற்றுவார். மதராஸை ஏற்கனவே யார் பிடிச்சி வச்சுருப்பாங்கன்னா ஆங்கிலேயர்கள் தான் பிடிச்சி வச்சுருப்பாங்க. ஆனால் ஹைதர் அலி 67 போய் மங்களூரை கைப்பற்றிடுவார். 69 மதராஸை கைப்பற்றிடுவார். உடனே மதராஸை கைப்பற்றினோன்னா ஆங்கிலேயர்கள் வந்து சரி நம்ம வந்து உடன்படிக்கை வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உடன்படிக்கைக்கு ரெடியாவாங்க ஆங்கிலேயர்கள். அந்த உடன்படிக்கை தான் மதராஸ் உடன்படிக்கை. அப்போ முதலாம் மைசூர் போரில் வந்த உடன்படிக்கை என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா மதராஸ் உடன்படிக்கை 1769 நடந்திருக்கும். இதில் என்ன உடன்படிக்கை பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம 2 பேருமே ஒரு டீல் பண்ணிக்கலாம். நான் வந்து உங்ககிட்ட பிடிச்ச பகுதிகளை நான் உங்ககிட்ட தந்துடுறேன், நான் என்னோட பகுதிகளை என்கிட்ட தந்துடுங்க அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயர்கள் கேட்பாங்க.
அதுக்கப்புறம் வந்து சரி ஒருவருக்கு ஒருவர் உதவி பண்ணணும். இப்போ ஹைதர் அலிக்கு எதிராக வேறு யாராவது வந்து போர் புரிஞ்சாங்க, இப்போ மராத்தியர்களோ இல்லை ஹைதராபாத் நிசாம் யாராவது ஒருத்தங்க வந்து சண்டை போட்டாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யார் போகணுன்னா ஆங்கிலேயர்கள் போகணும். அது மாதிரி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக யாராவது பிரெஞ்சுக்காரங்க யாராவது சண்டைக்கு வராங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப்பாக ஹைதர் அலி போகணும். இந்த மாதிரி ஒரு உடன்படிக்கையை வந்து முதலாம் மைசூர் போரில் உடன்படிக்கை பண்ணுறாங்க. அவங்கவுங்க பகுதிகளை தந்துடணும், மாறி மாறி எல்லோரும் நம்ம ரெண்டு பேரும் உதவி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. அதுதான் வந்து முதலாம் மைசூர் போர். பாருங்க, காரணங்கள்: ஹைதர் அலியின் வளர்ச்சி, அவர் பிரெஞ்சுக்காரர்களிடம் கொண்டிருந்த நட்புறவு, இந்த ரெண்டு தான் வந்து ஆங்கிலேயர்களுக்கு பொறாமையாக இருக்குது, உடனே சண்டைக்கு போகிறாங்க. ஹைதர் அலிக்கு எதிராக, ஒரு நிமிஷம் அழிச்சிக்கலாம் இதை. ஹைதர் அலிக்கு எதிராக யாரெல்லாம் வராங்க? மராத்தியர்கள், ஹைதராபாத் நிசாம், முக்கூட்டணியை ஏற்படுத்துகிறாங்க. அப்போ ஹைதர் அலி தனியாவோ, மராத்தியர்கள், ஹைதராபாத் நிசாம், ஆங்கிலேயர்கள் மூணு பேரும் ஒரு கூட்டணியாக இருக்கிறாங்க. இப்போ போரின் போக்கு, சண்டை எப்படி போட்டாங்க அதை பார்க்கலாம். இதோட தலைமை, ஆங்கிலேயர்களோட தலைமை யார் இருக்கான்னு பார்த்துட்டிங்கன்னா ஜோசப் ஸ்மித்து. அவரோட தலைமையில் தான் வந்து ஹைதராபாத் நிசாம் படையெடுக்கிறாரு ஹைதர் அலி மேலே 1767. இதில் வந்து மைசூர் மீது படையெடுத்தார். ஆங்கிலேய படையை ஹைதர் அலி தோற்கடித்து மங்களூரை கைப்பற்றார் 1767. அப்புறம் 1769 வந்து ஹைதர் அலி மதராஸ் மீது படையெடுத்துட்டு போய் அதையும் வந்து கைப்பற்றுறாரு. அப்போ ஆங்கிலேயர்கள் வந்து உடன்படிக்கை பண்ணுறாங்க. 1769 ஏப்ரல் 4 வந்து உடன்படிக்கை பண்ணுறாங்க, மதராஸ் உடன்படிக்கை. போரின் முடிவில் மதராஸ் உடன்படிக்கை செய்து கொள்ளப்படுது. அதன்படி போருக்கு முன்னர் இருந்த பகுதிகளை இரு தரப்பினரும் திரும்ப பெற்றனர். ஹைதர் அலி வந்து மதராஸில் பிடிச்ச இடங்களெல்லாம் வந்து திருப்பி கொடுத்துட்றாரு. அது மாதிரி ஆங்கிலேயர்கள் வந்து அவங்க பிடிச்ச பகுதியெல்லாம் திருப்பி கொடுத்துட்றாங்க. மற்ற நாடு, இது வந்து ஃபஸ்ட்டு திருப்பி கொடுக்குறாங்க. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள், மற்ற நாடு தாக்கும் பட்சத்தில் ஒருவருக்கொருவர் உதவி செய்வது என உறுதி செய்து கொள்ளப்பட்டது. உதவி செய்யணும் அப்படின்ட்டு தான் இந்த உடன்படிக்கையை பண்ணுறாங்க. மதராஸ் உடன்படிக்கையை 1769 பண்ணுறாங்க. அப்போது உதவி பண்ணணும்ல, ஆனால் இந்த ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பண்ண மாட்டாங்க. அதுதான் இரண்டாம் ஆங்கிலேய மைசூர் போர் உருவாகிறதுக்கே காரணமாயிடும். ஓகேவா? அந்த ஸ்டோரி பாருங்கள். இரு தரப்பினர்களும் அவங்கவுங்க பிடிச்ச பகுதியை திருப்பி கொடுத்துட்டாங்க, உதவி பண்ணணும்னு நினச்சிட்டாங்க. ஆனால் வந்து ஆங்கிலேயர்கள் உடன்படிக்கையை நிறைவேற்றவில்லை. எப்போன்னு பார்த்துட்டிங்கன்னா 1771 மராத்தியர்கள் வந்து ஹைதர் அலி மீது படையெடுத்து வந்திருப்பாங்க. அந்த டைமில் இப்போ ஏற்கனவே நம்ம முதலாம் மைசூர் போரில் பார்த்தோம், ஆங்கிலேயர்கள், ஹைதராபாத் நிசாம், மராத்தியர்கள் மூணு பேருமே கூட்டணிகள் தான், அப்படி தானே? ஆனால் 1771 மராத்தியர்கள் மட்டும் என்ன பண்ணுறாங்க, அவங்க மட்டும் வந்து ஹைதர் அலி கூட சண்டை போட வராங்க. அப்போவும் உடன்படிக்கையின்படி ஆங்கிலேயர் வந்து ஹைதர் அலிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கணும் இல்லையா? ஆனால் ஆங்கிலேயர்கள் சப்போர்ட் பண்ண வந்திருக்க மாட்டாங்க. இதுதான் வந்து ஹைதர் அலிக்கு கோபத்தை உண்டாக்கியிருக்கும். ஓகேவா? அவங்க படையெடுக்கும் மராத்தியர்கள் வரும்போது ஹைதர் அலிக்கு ஆங்கிலேயர்கள் வந்து சப்போர்ட் பண்ண வரல, உதவ வரல. அதனால் அதுவும் வந்து ஒரு காரணம். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, ஹைதர் அலி ஆட்சிக்குட்பட்ட மாஹி அப்படின்னு ஒரு பகுதி இருக்கும். மாஹி அப்படிங்கிற ஒரு பகுதியில் பிரெஞ்சுக்காரங்க தான் எல்லாரும் வந்து இருந்துட்டு இருப்பாங்க. அவங்க பிரெஞ்சுக்காரரோட குடியேற்ற பகுதி தான் அந்த பகுதி. ஹைதர் அலியோட ஆட்சிக்குட்பட்ட பகுதி. இந்த பகுதியை ஆங்கிலேயர்கள் வந்து கைப்பற்றிடுவாங்க. அதனால ஆங்கிலேயருக்கு எதிராக ஹைதர் அலி, ஹைதராபாத் நிசாம், மராத்தியர்கள் 3 பேரும் ஒரு கூட்டணி வைப்பாங்க. மாஹிங்கிற இடத்த கைப்பற்றினால இவங்க 3 பேரும் ஒன்று சேர்ந்துடுவாங்க, ஆங்கிலேயர்களை தனியாக கலட்டி விட்டுருவாங்க. ஓகேவா? புரியுதா? ஒரு 2 காரணம். ஒன்று, 1771 வந்து அவங்க சப்போர்ட் பண்ண வரலங்கிறத ஹைதர் அலியோட மனசில் இருந்துச்சு. ஆனால் அவர் உடனே சண்டைக்கு போகலை. ரெண்டாம் மைசூர் போர் எப்போ நடக்குன்னா 80ல் தான் நடக்குது. கிட்டத்தட்ட 9 வருஷம் கழிச்சு தான் நடந்திருக்கு. அப்போ வந்து அந்த ஒரு கோபத்தோட ஹைதர் அலி மனசில் வச்சிருந்துருக்கிறாரு. ஆனால் மாஹிங்கிற பகுதியை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றின உடனே ஹைதர் அலி, ஹைதராபாத் நிசாம், மராத்தியர்கள் 3 பேரும் சேர்ந்துக்கிட்டு ஆங்கிலேயர்கள் கூட சண்டை போடுறாங்க. அப்போ ரெண்டாம் மைசூர் போர் இதுதான் காரணம். இதில் அவங்க போடுற உடன்படிக்கையை தான் வந்து இதில் அவங்க ஒரு உடன்படிக்கை போடுவாங்க. அது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா மங்களூர் உடன்படிக்கை அப்படின்னு ஒன்று போடுவாங்க. முதல்ல மைசூர் மதராஸ் உடன்படிக்கை, ரெண்டாவது வந்து மங்களூர் உடன்படிக்கை. இந்த போரில் வந்து இதை பாருங்கள், இந்த ஸ்டோரி பாருங்கள். இந்த போரில் 1881 சண்டை நடக்க போகுது. சண்டையில் வந்து பரங்கிப்பேட்டை அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஹைதர் அலி தோத்துடுறாரு. பரங்கிப்பேட்டை அப்படிங்கிற இடத்துல ஹைதர் அலி தோத்துடுறாரு. ஹைதர் அலியோட படை வந்து சோளிங்கர் அப்படிங்கிற ஒரு இடத்துல சண்டை போட்டுட்ருக்காங்க. அதுலேயும் வந்து ஹைதர் அலியோட படையும் தோத்துடுறாங்க. அப்புறம் 82ல் ஹைதர் அலி இறந்தும் போயிடுறாரு, புற்றுநோயால் இறந்து போகிறாரு. அதுக்கப்புறம் அவங்க ஒரு பையன் வருவாங்க, திப்பு சுல்தான் வந்து 83ல் வந்து சண்டை போடுவாங்க. அப்பா போயிட்டாருன்னா அதுக்கடுத்து பையன் தானே வருவார். அப்போ 83ல் அவரோட பையன் திப்பு சுல்தான் வரும்போது திப்பு சுல்தான் என்ன பண்ணுவார்னா ஆங்கிலேயரோட படையையும் அப்போது ஆங்கிலேயர்களுக்கு தலைமை தாங்கிட்டு இருந்தவர் வந்து பிரிகேடியர் மேத்யூஸ் அப்படிங்கிறவங்களையும் கைது பண்ணிடுவார். இதோட இந்த ரெண்டாம் மைசூர் போர் முடிவுக்கு வந்துடும். இதில் பண்ணுற உடன்படிக்கை தான் வந்து மங்களூர் உடன்படிக்கை. புரியுதா? பாருங்க, என்ன காரணம்? 1769 செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கை ஆங்கிலேயர்கள் நிறைவேற்ற தவறிட்டார். எப்போ 71ல் 69ல தான் இந்த உடன்படிக்கை நடந்துச்சு. இயர்ஸ் வந்து குழம்பிடாதீங்க. இந்த உடன்படிக்கை வந்து 1769 தான் உடன்படிக்கை பண்ணாங்க இல்லையா? அந்த உடன்படிக்கையை தான் இவங்க வந்து ஆங்கிலேயர்கள் நிறைவேற்ற தவறினர். அப்புறம் 71ல் மராத்தியர்கள் வந்து ஹைதர் அலி மீது படையெடுத்த போது மதராஸ் உடன்படிக்கையின்படி ஆங்கிலேயர்கள் உதவி பண்ணியிருக்கணும். ஆனால் அந்த இடத்துல ஆங்கிலேயர்கள் உதவி பண்ண வரலை.
இது வந்து அவரோட மனசில் ஒரு கோபமாகவே இருந்திருக்கு. 71லே நடந்தது தான் அவரோட மனசில் வந்து வச்சிருந்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஹைதர் அலியின் ஆட்சிக்குட்பட்ட பிரெஞ்சு குடியேற்ற பகுதி தான் மாஹி. மாஹிங்கிறது வந்து அந்த மாஹிங்கிற இடத்துல வசிக்கிறவங்க வந்து பிரெஞ்சுக்காரங்க. அந்த இடம் யார் ஆட்சிக்குட்பட்ட பகுதினா ஹைதர் அலி. அந்த பகுதியை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றிட்டாங்க. அதனால இந்த நிகழ்வு காரணமாக ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இவங்க 3 பேரும் திரள்றாங்க. ஹைதர் அலி, ஹைதராபாத் நிசாம், மராத்தியர்கள் 3 பேரும் முக்கூட்டணியை உருவாக்குறாங்க. போரின் போக்கு பாருங்க. 1781 ஆங்கிலேய படை தளபதி சர் அயர்ஹுட் ஹைதர் அலியை பரங்கிப்பேட்டையில் என்ற இடத்தில் தோற்கடிக்கிறாரு. அப்போ ஹைதர் அலி வந்து பரங்கிப்பேட்டைங்கிற இடத்துல 81 தோல்வி அடைஞ்சிட்டாரு. அப்புறம் வந்து மைசூர் படைகள் வந்து சோளிங்கர் அப்படிங்கிற பகுதியிலையும் தோல்வி ஆயிடுச்சு. மைசூர் படைகள்னால் ஹைதர் அலியோட படைகள் தானே, அதுவும் வந்து தோல்வி ஆயிடுச்சு. இப்போ போர் நடந்துட்டு இருக்கும்போது இவருக்கு கேன்சர்னால ஹைதர் அலி இறந்து போயிறாரு. 1782 ஹைதர் அலி இறந்து போயிறாரு. இவர் இறந்ததுக்கப்புறம் திப்பு சுல்தான் வராரு. 1783 திப்பு ஆங்கிலேய படைத்தளபதியான பிரிகேடியர் மேத்யூஸ் மற்றும் அவரது படை வீரர்களையும் கைது செய்தார். இதுதான் பின்னாளில் திப்புவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? இதுதான் ரெண்டாம் மைசூர் போர். இதில் வந்து போடுற உடன்படிக்கை வந்து மங்களூர் உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையின்படி இரு பிரிவினரும் அவங்கவுங்க கைப்பற்றின பகுதிகளை நம்ம திரும்ப கொடுத்துடணும், அவங்கவுங்க போர் கைதிகளையும் கொடுத்துடணும். இப்போ வந்து போர் நடந்துட்டு இருக்கும்போது இங்கே ஆங்கிலேயர்களோட படையில் இருக்கிறவங்கள பிடிச்சிட்டு போய் இவங்க அடைச்சிப்பாங்க. ஹைதர் அலி படையில் இருக்கிறவங்கள ஆங்கிலேயர் அடைச்சிருவாங்க. மக்களை மாற்றி மாற்றி அடைச்சிப்பாங்க. இந்த மாதிரி அவங்கவுங்க கையில் இருக்கிற போர் கைதிகளை வந்து விடுவிக்கணும், அகதிகளை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? இதன் மூலம் கவர்னர் ஜெனரல் வாரன் ஹேஸ்டிங் புதிதாக உருவாக்கப்பட்ட பிரிட்டிஷ் ஆதிக்கத்தை மிக்க எதிரிகளான மராத்தியர் மற்றும் ஹைதர் அலியிடமிருந்து பாதுகாத்து கொண்டார். அப்புறம் இச்சமயத்தில் அமெரிக்காவின் தங்கள் குடியேற்றங்களை பிரிட்டன் இழந்த போதிலும், அமெரிக்காவில் அவங்களோட குடியேற்றங்களை இழந்தாலும் வாரன் ஹேஸ்டிங் எதையும் இந்தியாவில் இழக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அப்புறம் பாருங்கள், மூன்றாம் மைசூர் போர். மூன்றாம் மைசூர் போர் வந்து 1790லேருந்து 1792 நடக்குது. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்துட்டிங்கன்னா, 1789 திருவாதங்கூர் சமஸ்தானம், அது வந்து ஆங்கிலேயர்களுக்கு கூட்டணி. ஓகேவா? ஆங்கிலேயர் கூட்டணியில் இருக்கக்கூடியதான் திருவாதங்கூர் சமஸ்தானம். இதை வந்து திப்பு சுல்தான் போய் தாக்கிடுறாரு. இப்போ வந்து தாக்கினோடனே திப்புக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் சண்டை வந்துடுது. அப்போ வந்து திப்பு சுல்தான் மட்டும் தனியாக இருக்கிறாரு. ஆங்கிலேயர்கள், மராத்தியர்கள், ஹைதராபாத் நிசாம் 3 பேரும் கூட்டு. இப்போ திப்பு சுல்தான் வந்து பிரான்ஸ்காரங்கிட்டையும் துருக்கிக்காரங்கிட்டையும் அவரோட தூதுவர்கள் அனுப்பி ஹெல்ப் பண்ண கேட்குறாங்க. ஆனால் வந்து அவங்க ஹெல்ப் பண்ண வரல. தனியாக தான் திப்பு சுல்தான் சண்டை போடுறாரு. ஓகேவா? இவங்க 3 பேரும் கூட்டணி. யார்? ஆங்கிலேயர்கள், மராத்தியர்கள், ஹைதராபாத் நிசாம் 3 பேரும் கூட்டணி. பார்த்தோம் இல்லையா, முதலாம் ஆங்கிலேய மைசூர் போரில் இவங்க 3 பேர் தானே கூட்டணியாக இருந்தாங்க. ஹைதர் அலி தனியாக இருந்தார். ரெண்டாம் மைசூர் போரில் ஆங்கிலேயர்கள் மட்டும் தனியாக இருந்தாங்க. அப்புறம் வந்து ஹைதர் அலி, மராத்தியர், ஹைதராபாத் நிசாம் 3 பேரும் கூட்டணியாக இருந்தாங்க. இப்போ மூன்றாம் மைசூர் போரில் வந்து என்ன ஆகுது, திப்பு சுல்தான் மட்டும் தனியாக இருக்கிறாரு. இவங்க 3 பேரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்க.
இதில் வந்து மேடோஸ் அப்படிங்கிற ஒருத்தர் தலைமை, ஆங்கிலேய ஃபஸ்ட்டு ஒரு தலைமையில் மேடோஸ் தலைமையில் போர் தொடுத்து வராங்க ஆங்கிலேயர்கள். மேடோஸ் தலைமையில் வரும்போது ஆங்கிலேயர் படை தோத்துடுறாங்க. ஓகேவா? மேடோஸ் தலைமையில் வரும்போது ஆங்கிலேயர் படை தோத்துடுறாங்க. தோத்த பிறகு காரன்வாலிஸ் சும்மா இல்லாமல் அவர் என்ன செய்கிறாரு, நான் வாரேன், ஸ்ரீரங்கப்பட்டினத்தை வந்து நான் பிடிக்க வாரேன். ஸ்ரீரங்கப்பட்டினம் வந்து யாரோட பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தானோட பகுதி. இதை வந்து நான் பிடிக்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காரன்வாலிஸ் பிரபு வராரு. அவர் வரும்போது அவருக்கு நிறைய தடைகள் அங்கங்கமாக இருக்கும் இல்லையா? ஒரு சில கோட்டைகள் இருக்கும், அவங்கவுங்க போரிடுவாங்க. இந்த மாதிரி மலைக்கோட்டைகள் நிறைய இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து கைப்பற்றிட்டே வராரு. கடைசியில் இந்த மைசூர் போரில் திப்பு சுல்தான் தோல்வி அடைஞ்சிடறாரு. ஸ்ரீரங்கப்பட்டினத்தை வந்து யார் பிடிச்சிக்கிறாரு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா காரன்வாலிஸ் வந்து ஸ்ரீரங்கப்பட்டினத்தை பிடிச்சிக்கிறாரு. அப்போ வந்து இதில் வந்து திப்பு சுல்தான் சரி நம்ம உடன்படிக்கை பண்ணிடலாம்ப்பா அப்படின்னு இறங்கி போகிறாரு. இதில் வந்து இவர் ஆங்கிலேயர்கள் காரன்வாலிஸ் பிரபு சும்மா இல்லாமல் என்னெல்லாம் கேட்குறாருன்னு பார்த்துட்டிங்கன்னா, திப்பு உன்னோட ஆட்சி பகுதியில் பாதி எனக்கு வேணும், உன்னோட 2 பசங்களையும் நீ எனக்கு தந்துடணும், போர் நாங்கள் கஷ்டப்பட்டு இவ்வளோ போர் செஞ்சுருக்கோம், அதனால் வந்து எங்களுக்கு ஒரு 3.6 கோடி, எவ்வளோ 3.6 கோடி வந்து நீ எங்களுக்கு தந்துடணும் அப்படி சொல்லிட்டு கேட்குறாங்க. யார் கேட்குறது? காரன்வாலிஸ், ஆங்கிலேயர்கள். கேட்டு அவங்க கொடுத்து தான் ஆகணும், அப்போ தான் உடன்படிக்கை அப்படி இல்லையா? கேட்டுட்டு அவங்க பசங்க எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. 3.6 கோடி இழப்பீடும் திப்பு சுல்தான் கொடுத்துட்றாரு. ஆனால் இது வந்து இவருக்கு பெரிய அவமானமாகவே இருக்குது. நம்மகிட்ட வந்து இப்படி நம்மளோட பகுதி பாதி பகுதியிலையும் பிடிச்சிட்டு போயிட்டாரு, நம்மளோட 2 பசங்களையும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, அப்புறம் நம்மகிட்ட வந்து 3.6 கோடி இழப்பீடாக வாங்கிட்டு போயிட்டாங்க, இது ரொம்ப அவமரியாதையாக இருக்குது அப்படி சொல்லிட்டு தான் நாலாம் மைசூர் போர் வரும். ஓகேவா? நாலாம் மைசூர் போர். இப்போ வந்து நம்ம மூணாம் மைசூர் படிச்சுட்டு அப்புறம் நாலாவது மைசூர் போகலாம். பாருங்கள், மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போர் 1790லேருந்து 1792. மங்களூர் உடன்படிக்கைக்கு பின் ஆங்கிலேயருக்கு எதிராக வெளிநாடுகளுடன் கூட்டணி அமைக்கும் பொருட்டு பிரான்ஸ் மற்றும் துருக்கி இவங்ககிட்டலாம் வந்து திப்பு சுல்தான் தன்னுடைய தூதர்களை அனுப்புகிறாரு, ஹெல்ப் பண்ணுங்கன்ட்டு. ஆனால் அவங்க வந்து வரலை. ஆங்கிலேய கூட்டணியில் இருந்த திருவாதங்கூர் சமஸ்தானத்தை திப்பு சுல்தான் 1789 தாக்குறார். இச்சமயத்தில் திப்பு சுல்தானுக்கு எதிராக ஆங்கிலேயர்கள், ஹைதராபாத் நிசாம், மராத்தியர்கள் இவங்க 3 பேரும் கூட்டணி, மூவர் கூட்டணி வச்சுருக்காங்க. 2 ஆண்டுக்கு இந்த போர் நடக்குது. இந்த போரில் திப்பு சுல்தான் தனியாக தான் நிற்கிறாரு. அவங்க யாரும் வரல, துருக்கி பிரான்ஸ் யாருமே வரல. ஓகேவா? இப்போர் 3 கட்டங்களாக நடைபெறுது. 3 கட்டங்கள்னா இப்போ ஒரு ஃபஸ்ட்டு வந்து யார் வர்றாரு? மேடோஸ் அப்படிங்கிற ஒருத்தர் தலைமையில் ஆங்கிலேயர்கள் படை வருது. அது தோல்வி, அவங்க வந்து தோல்வியை சந்திச்சுறாங்க. அதனால 1090ல் காரன்வாலிஸ் என்ன செய்கிறாரு, நான் வரேன், படையை நான் வழி நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வராரு. ஸ்ரீரங்கப்பட்டினத்தை நான் தாக்குறதுக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லி வராரு. அவர் வரும்போது அவருக்கு தடையாக இருந்த அனைத்து மலைக்கோட்டைகளையும் கைப்பற்றினார். நம்பிக்கை இழந்த திப்பு சுல்தான் சரி நம்ம வந்து ஒரு உடன்படிக்கை வந்துடலாம் அப்படின்ட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. இந்த பேச்சுவார்த்தை தான் என்னெல்லாம் கேட்குறாங்கன்னு பாருங்கள். ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை 92, பாதி பகுதி ஆங்கிலேயருக்கு ஒப்பு கொடுக்கணும், போர் இழப்பீடு தொகையை 3.6 கோடி செலுத்தணும், தன்னுடைய 2 மகன்களையும் ஆங்கிலேயரிடம் பிணை கைதிகளாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி திப்பு சுல்தான் கட்டாயப்படுத்தப்படுகிறார். யாருனால? காரன்வாலிஸ் ஆங்கிலேயர்கள்னால. இதன் மூலம் ஆங்கிலேயர்கள் மலபார், குடகுமலை, திண்டுக்கல் மற்றும் பாரமகால் கோயம்புத்தூர், சேலம் ஆகிய பகுதிகளை பெற்றனர். ஓகேவா? இதுதான் வந்து மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போர். இது வந்து இவருக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது திப்பு சுல்தானுக்கு. அதனால் வர போர் தான் வந்து நான்காம் மைசூர் போர். ஓகேவா? இதுக்கான காரணங்கள் என்ன? அதான் ஒரு காரணம் வந்து இவருக்கு ரொம்ப அவமரியாதையாக இருக்குது. அதனால் ஒன்று வந்து ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃப்ரெஞ்சுக்காரங்க ஸ்ரீரங்கப்பட்டினத்தை இப்போ யார் பிடிச்சி வச்சிருக்கா? ஆங்கிலேயர்கள், காரன்வாலிஸ் தான். அந்த இடத்துல ஃப்ரெஞ்சுக்காரங்க அவங்களோட ஜாக்கோபியன் கழகத்தை நிறுவி அவங்களோட சுதந்திர மரத்தை வந்து நடுறாங்க. இந்த ரெண்டும் தான் சண்டைக்கு காரணம். ஓகேவா? இப்போ படையெடுத்து வர்றது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா வெல்லஸ்லி பிரபு. ஃபஸ்ட்டு மூன்றாம் மைசூர் போரில் வந்தவர் வந்து காரன்வாலிஸ். இப்போ நாலாவது வரவர் வந்து வெல்லஸ்லி பிரபு. வெல்லஸ்லி பிரபு வந்து திப்பு மேலே போர் தொடுக்க வராரு. 1799 வராரு. சரியா? இதில் வந்து ரெண்டு இதாக பிரித்து வராங்க. யாருன்னா பாம்பே இராணுவ தளபதி ஸ்டூவர்ட் தலைமையிலையும், அப்புறம் வந்து மெட்ராஸ் இராணுவ தலைமை ஆளுநர் வெல்லஸ்லி, ஆளுநர் சகோதரன் தான் வெல்லஸ்லி, இவர் தலைமையிலையும் ரெண்டு சைடாக வந்து திப்பு வந்து தாக்குறாங்க. திப்பு ஏற்கனவே தனியாக தான் நின்று போரிட்டுட்டு இருக்காரு. ஓகேவா? பம்பாய் இராணுவ தளபதி யார்? ஸ்டூவர்ட். அவரோட தலைமையில் மைசூருக்கு மேற்கு பகுதியை வந்து அவங்க தாக்கிட்டு இருக்காங்க பம்பாய் இராணுவ தளபதி. மெட்ராஸ் இராணுவ தளபதியோட ஆளுநர், அவரோட ஆளுநரோட சகோதரன் தான் வெல்லஸ்லி. வெல்லஸ்லி தலைமையில் திப்பு சுல்தான் வெல்லஸ்லி என்ன பண்ண, நான் போய் திப்புவை தாக்குறேன், பாம்பே இராணுவ தளபதி ஸ்டூவர்ட் நீங்கள் போய் மைசூர் மேற்கு பகுதியை தாக்குங்கன்னு பிளான் பண்ணி ரெண்டு பார்ட்டாக பிரிஞ்சு வராங்க. இதில் திப்பு சுல்தான் வந்து என்ன பண்ணிடுறாரு? இறந்து போயிடுறாரு. 1799 ஸ்ரீரங்கப்பட்டினம் கைப்பற்றப்பட்டது. திப்பு சுல்தான் இறந்து போயிடுறாரு போரில். இதோட நான்காம் மைசூர் போர், மைசூர் போரே முடிவுக்கு வந்துடுது. மைசூர் போர் வந்து 4 போர்கள். ஓகேவா? பாருங்க, திப்பு சுல்தான் 1792 ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கையின் மூலம் காரன்வாலிஸ் பிரபுவால் அவமரியாதை செய்ததை மறக்கவில்லை. இதோட காரணங்கள் வந்து இதுலேயும் அவர் வந்து கேட்பார். திப்பு சுல்தான் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இம்முறையும் வெளிநாட்டு கூட்டணிக்காக கேட்பார். அரேபியா, துருக்கி, ஆப்கானிஸ்தான், பிரான்ஸு நாடுகள்கிட்ட வந்து கேட்பார். ஓகேவா? இச்சமயத்தில் எகிப்து மீது படையெடுத்த நெப்போலியனுடன் திப்பு சுல்தான் தொடர்பு. நெப்போலியன் வந்து அவர் எவ்வளோ பெரிய மாவீரன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நெப்போலியன் கூட திப்பு சுல்தானுக்கு வந்து பெரிய தொடர்பு இருக்குது. ஆனால் நெப்போலியன் வந்து அந்த டைமில் எகிப்து மீது படையெடுத்துட்டு இருக்கிறாரு. ஓகேவா? பிரெஞ்சு அலுவலர்கள் ஸ்ரீரங்கப்பட்டினத்திற்கு வருகை புரிந்து அவங்க ஜாக்கோபின் கழகத்தை நிறுவுறாங்க. பிரெஞ்சு அலுவலர்கள் அங்கே ஒரு சுதந்திர மரத்தையும் ஒன்று நடுறாங்க.
இதோட போரின் போக்கு என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, 1799 வெல்லஸ்லி பிரபு வந்து திப்பு மேலே போர் தொடுக்க வராரு. அவங்க ஒரு பிளான் பண்ணுறாங்க. திட்டமிட்டபடி மைசூரின் மேற்கு பகுதியில் பம்பை இராணுவ தளபதி ஸ்டூவர்ட் தலைமையில் படையெடுத்து போகிறாங்க. திப்பு சுல்தான் மேலே யார் படையெடுத்து வராங்க? மெட்ராஸ் இராணுவ தலைமை ஆளுநரின் சகோதரன் தான் வெல்லஸ்லி. வெல்லஸ்லி தலைமையில் திப்பு சுல்தானை தாக்குது. ஓகேவா? இப்போ வந்து திப்பு தன்னுடைய தலைநகரம் ஸ்ரீரங்கப்பட்டினத்திற்கு பின்வாங்கினார். 1799 மே 4ஆம் நாள் ஸ்ரீரங்கப்பட்டினம் கைப்பற்றப்பட்டது. திப்பு சுல்தான் வீரதீரமாக சண்டை போட்டாலும் இறுதியில் வந்து இறந்து போயிடுறாரு. இதோட நான்காம் மைசூர் போர் முடிவுக்கு வந்தது. மேலும் ஒட்டுமொத்த மைசூர் போரும் ஆங்கிலேயர்களுக்கு முன்பாக சரணடைந்தது. ஓகேவா? போருக்கு அதுக்கப்புறம் இப்போ திப்பு சுல்தான் இறந்து போயிட்டார். இதுக்கப்புறம் யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல இந்து உயர் குடும்பத்தை சேர்ந்த மூன்றாம் கிருஷ்ணராஜா உடையார் அவர் தான் வந்து மேலும் மைசூர் அரியணையை வந்து இருக்கிறாங்க. திப்பு குடும்பத்தில், திப்பு சுல்தான் உள்ள குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் வந்து வேலூர் கோட்டை, வேலூர் போர் நம்ம தெரியும்ல, 1706 நடந்துச்சு. வேலூர் கோட்டை வந்து அங்கே அனுப்பப்படுறாங்க. ஓகேவா? இவ்வளோ தான் ஆங்கிலேய மைசூர் போர். முதல் மைசூர் போரில் ஹைதர் அலி இருப்பார். ரெண்டாம் மைசூர் போரில் ஹைதர் அலி கேன்சரில் இறந்துருவார், திப்பு சுல்தான் வருவார். மூன்றாம் மைசூர் போர் திப்பு சுல்தானுக்கும் முக்கூட்டணிகள் அவங்க எல்லாருக்குமே நடக்கும். இதெல்லாம் வந்து தோல்வி அடைஞ்சிருவார். அதில் வந்து இழப்பீடாக கொடுத்த 3.6 கோடி கொடுத்துருப்பாரு, ரெண்டு பசங்களுக்கு கொடுத்துருப்பாரு. இதை அவங்க அவருக்கு ரொம்ப அவமரியாதையாக இருக்கும். அதனால் நான்காம் மைசூர் போர் நடக்குது. ஓகேவா? இந்த ஆங்கிலேய மைசூர் போர் எல்லாருக்கும் புரிஞ்சுதா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதுக்கடுத்து போட போட எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எல்லோரும் வந்து வருங்காலத்தில் ஒரு அரசு அதிகாரி ஆகணும்னு சொல்லிட்டு என்னோடய விஷஸ். எல்லாம் நல்லா படிங்க. All the best. Thank you so much.